இது தொடர்பாக அதிகாரிகள் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியில் பள்ளி மாணவி, அதாவது 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவியை முனிராஜ் என்ற இளைஞர் இன்று காலையில் கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அறிந்த உறவினர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனை முன்பு கூறினார்கள். அதாவது ராமேஸ்வரம் அருகே உள்ள காவல் நிலையத்தில், துறைமுக காவல் நிலையத்தில் கொலை செய்த முனிராஜ் ஒன்று அங்கு விசாரணைக்காக வைத்துள்ளார்கள். அப்பொழுது அவர் நடந்து சென்றதை அறிந்த அந்த உறவினர்கள் உடனடியாக கூச்சலிட்டு காவல் நிலையத்திற்குள் உள்ளே புகுந்து அவர்களிடம் தகராறில் ஈடுபட்டனர். காவல்துறைக்கும் அப்பகுதி உறவினர்களுக்கும் பெரும் தள்ளுதலும் பதட்டமான சூழ்நிலையும் ஏற்பட்டதை தொடர்ந்து காவல்துறை மற்றும் அதிகாரிகள் அந்த உறவினர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் உரிய மருத்துவர்கள் இல்லாததாலும் இந்த சம்பவத்தை யாரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதை கண்டித்து தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து அரசு மருத்துவமனை முன்பு உள்ள சாலையில் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் அந்த பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் சட்டம் ஒழுங்கை முறையாக கையாளவில்லை. இதுபோன்று பள்ளி மாணவி பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவமானது மிகவும் கண்டிக்கத்தக்கது என தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டு தெரிவித்து வருகின்றனர். பட்டப்பகலில் பள்ளி மாணவி கொலை செய்யப்பட்ட நிகழ்வு என்பது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஒரு கேள்விக்குறியும் ஏற்படுத்தியுள்ளது. காதலிக்க மறுத்தது குற்றமா, மாணவி என்ன செய்தார் என்று சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தில், அதாவது இந்த மாணவியினுடைய உயிரிழந்த மாணவியின் உடலை வாங்க மாட்டோம், அந்த அதாவது கொலை செய்யப்பட்ட முனிராஜை உடனடியாக தண்டிக்க வேண்டும், அவருக்கு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என்று உடலை வாங்க மறுத்து தற்பொழுது போராட்டம், முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போராட்டங்களில் தொடர்ச்சியாக உறவினர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த உடலை ராமேஸ்வரத்திலிருந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு எடுத்துச் செல்ல அதிகாரிகளும் காவல்துறையினரும் முற்பட்ட பொழுது உறவினர்கள் அதை தடுத்து ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையை வைத்துள்ளனர். தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியில் பெரும் பதட்டமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. பள்ளி மாணவி கொலை செய்யப்பட்ட சம்பவமானது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து பெற்றோர்களுடைய கவனமும் ராமேஸ்வரம் பகுதியில் உள்ளது. இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பெற்றோருடைய கோரிக்கையாக உள்ளது. தற்பொழுது காவல்துறையினர் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகின்றனர். அந்த அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் உறவினர்கள். கிருஷ்ணவேணி.
ராமேஸ்வரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவி காதலிக்க மறுப்பு தெரிவித்த நிலையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் மாணவியின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குமார்.